எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில.
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி
இப்பொழுது நாம் கேட்கலாம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்குகிறார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.
அமுதமழை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்பொழுது நீங்கள் கேட்கப் போவது இலங்கையின் சிற்றுண்டிகள். அதிலே நாம் இன்று பார்க்க போவது அச்சு பலகாரம். அது சிப்பி என்றும் அழைக்கப்படும். இதனை நாம் சாதாரணமான முறையில் வெட்டி எடுத்து அந்த உரலிலே போட்டு செய்யும் பொழுது அச்சு பலகாரம் என்றும், வாழைத்தாரையில் உருட்டி வெட்டி எடுக்கும் பொழுது அதனை சிப்பி என்றும் நாம் அழைக்கின்றோம். ஆம், இப்பொழுது நாம் அதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போமா? வறுத்த அரிசி மா ஒரு சுண்டு, அவித்த கோதுமை மா ஒரு சுண்டு, உப்பு தேவையான அளவு, எள்ளு ஐம்பது கிராம், தேங்காய் எண்ணெய் ஒரு பொத்தல், மிளகுத்தூள் அரை தேக்கரண்டி. அடுத்ததாக இதை நாம் பாகு காய்ச்சி அதற்குள்ளே போட வேண்டும். ஆகவே பாகு செய்வதற்கு தேவையான சீனி ஒரு சுண்டு, தண்ணீர் முக்கால் டம்ளர், ஏலப்பொடி ஒரு தேக்கரண்டி. நாம் இப்பொழுது செய்முறைக்கு வருவோம். எள்ளை துப்புரவு செய்து அரிசிமா கோதுமை மா என்பவற்றை கலந்து அரித்து பாத்திரத்திலே இட்டு கொள்ள வேண்டும். எள்ளு, மிளகு, உப்பு என்பவற்றை சேர்த்து கொதி நீர் விட்டு இடியப்பத்துக்கு போதுமான பதத்துக்கு நாம் அடித்து குழைத்து கொள்ள வேண்டும். பின்னர் அந்த குழைத்த மாவை அச்சு பலகார உரலில் அடைத்து பிழிந்து விரும்பிய வடிவத்தில் வெட்டி எடுத்து கொதிக்கும் எண்ணெயிலே போட்டு பொன்னிறமாக பொரித்தெடுக்கலாம். இல்லாவிட்டால் வாழைத்தாரை வெட்டி அதில் இருக்கின்ற அந்த அச்சு, அதால் அந்த வாழைத்தாரில் இருக்கின்ற அந்த டிசைன் பக்கத்திலே அதை வைத்து வைத்து நாம் உருட்டி உருட்டி எடுத்தும் கூட அதனை எண்ணெயிலே போட்டு பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போவது சீனி பாகு காய்ச்சுகின்ற முறை.
அந்த சீனிக்கு அந்த முக்கால் டம்ளர் தண்ணீரை இட்டு நாம் பாகை காய்ச்ச வேண்டும். பாகு பிசுபிசுப்பான பதத்தை அடையும் பொழுது, பிசுபிசுப்பான நாம் தண்ணிக்குள்ளே போட்டு பார்க்க வேணும். அது ஒரு ஒற்றை பதம் மாதிரி வரும். இப்படி வரும் பொழுது ஏலப்பொடியும் சேர்த்து இறக்கி பொரித்த பலகாரத்தினுள்ளே ஊற்றி கரண்டியாலே இந்த காம்புகால் கிண்டி நன்றாக சேர்த்து அதனை பின்னர் உலர்ந்த பின்னர் நாம் பரிமாறலாம். இது திருமண வைபவங்கள், பண்டிகைகள் காலத்திலே நீண்ட நாட்களுக்கு போத்தலில் அடைக்கப்பட்டோ அல்லது பேக்கெட் பண்ணப்பட்டோ வைக்கப்பட்டு பரிமாறப்படுகின்ற ஒரு பலகாரம் பிரபல்யமானது. இதனை சிப்பி என்று அழைப்பார்கள், இல்லாவிட்டால் அச்சு பலகாரம் என்று அழைப்பார்கள். ஆம் நேயர்களே, நீங்களும் இலங்கையின் இந்த சிற்றூட்டியை சுவைத்து உங்களுடைய அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சிற்றுண்டியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சிலூரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இதுவரை நாம் கேட்டோம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்கினார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.